வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச முருங்கைக்கீரை வச்சு பொடி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு இட்லி பொடியாட்டமும் தொட்டு சாப்பிடலாங்க. சாதத்து கூட கொஞ்சம் பொடி சேர்த்து நெய்யோ இல்லாட்டி நல்லெண்ணெயோ விட்டு சூடான சாதத்து கூட பரட்டி சாப்பிடவும் நல்லா இருக்கும். அப்போ நம்ம பொடி தோசை, பொடி இட்லி இந்த மாதிரியும் செய்துக்கலாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்க, இந்த நார்ச்சத்து, விட்டமின் சத்துக்கள் குறைபாடு உள்ளவங்க, முருங்கைக்கீரையில அதிகப்படியான சத்துக்கள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து கீரை சாப்பிட பிடிக்காது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பொடியா செய்து கொடுக்கும்போது சின்னவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த murungaikeerai podi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருங்கை பொடி செய்யறதுக்குங்க ஒரு 5-6 கைப்பிடி வர அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டுங்க. ஒரு காட்டன் துணியில போட்டு நல்லா ஃபேன் காற்றுல இல்லாட்டி நிழல்லையே நல்லா ஒரு நாளுங்கிறது 2 நாள் இந்த மாதிரி ஈரப்பதம் போக நம்ம காய வச்சு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு பொடிக்கு வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பழுத்த இலைய, குப்பை, தூசி இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம பார்த்து எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம போட்டு இலைகளை போட்டு வறுத்துக்கும் போதுங்க உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா சூடாகி மொறு மொறுன்னு வறுபட்டு வந்துடும். மீடியம் ஹை ஃப்ளேம் வச்சுங்க இலையெல்லாம் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வறுக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு சூடாகி நல்லா மொறு மொறுன்னு இலையெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருங்க. பாருங்கள், இலையெல்லாம் நல்லா வறுபட்டு மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. அதே மாதிரி கருக விட்டுறக்கூடாதுங்க இலை உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நசுக்கி விடும்போது நல்லா மொறு மொறுன்னு பொடியாக போயிடும். இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், முன்னமே கொஞ்சம் வறுத்துருக்கேன். இப்போ வறுத்ததையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 150 கிராம் பக்கம் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்குங்க. வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பு வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கிட்டால் போதும். அதே கப்பில் 150 கிராம் பக்கம் கடலைப்பருப்பு எடுத்துருக்குங்க. இதையும் வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாதுங்க. அடிகனமான பாத்திரத்தில் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு வறுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். 15லேருந்து 20 வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் மிளகு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காம்போடு சேர்த்துருக்கேங்க. நல்லா வறுத்துட்டு கடைசியாக காம்பை நீக்கிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மிளகாய் வறுபட்டுருச்சுங்க. கருக விடாமல் பார்த்து மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கும் போது சரியாக இருக்கும். தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகு. நான் மிளகாயோட காரத்தை குறைச்சிட்டுங்க, மிளகோட காரத்தை அதிகப்படுத்தியிருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம். மிதமான தீயிலே வறுத்துக்குங்க. சீக்கிரமாக உங்களுக்கு சீரகம் வறுபட்டுரும்.
இதெல்லாம் சூடாகட்டுங்க. கடைசியாக நம்ம பெருங்காயத்தூள் கல்லுப்பு லேசாக சூடு காட்டிட்டு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் பக்கம் நான் கல்லுப்பு எடுத்துருக்கேங்க. நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சம் பொடி உப்பும் கூட கடைசியாக கலந்துக்கலாம். எடுத்தோன்னா நிறையா வந்து உப்பு சேர்த்துக்க கூடாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். உப்புனோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வெறும் கடாயில் லேசாக வறுத்து சேர்த்துக்கலாம். கடைசியாக இருந்த எல்லா முருங்கைக்கீரையும் வறுத்தாச்சுங்க. இப்போ இந்த சூட்லேயே ஸ்டவ் ஆஃப் செய்துட்டுங்க. இந்த சூட்லேயே பெருங்காயத்தூளை வந்து நம்ம லேசாக சூடு காட்டிக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துருக்கேங்க. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் போதுங்க உங்களுக்கு கலர் மாறாமல் கருகாமல் முருங்கைக்கீரை வந்து இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வந்துருங்க. பாதி பாதியாக ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அதிகமாக நம்ம முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கோம். கீழே கொஞ்சமாக தாங்க ஒரு 300 கிராம் பக்கம்தான் நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். அதிகமாக உங்களுக்கு முருங்கைக்கீரை தான் இருக்கும். ரொம்பவும் பவுடராக செய்யாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் தருதருப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ சூடு நல்லா ஆற வச்சுட்டோங்க. இந்த மாதிரி ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டில் எடுத்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டானாங்க ஒரு மாதங்கிறது 2 மாதம் பக்கம் நல்லா நம்மளுக்கு இது கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. இப்போ சூடு ஆறிச்சுங்க. இந்த பொடியை போட்டு வச்சுக்கலாம். 2-3 மாதம் கூட வச்சு பயன்படுத்திக்கலாம் இந்த பொடியை. ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு திடீர்னு ஒரு குழம்பு வைக்க முடியலன்னா இந்த பொடியை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு சாப்பிட்டு கூட பரட்டி சாப்பிட்டுக்கலாங்க. ஊறுகாவோ அப்பளமோ வச்சும் கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கு நம்ம பொடியாகவும் தொட்டு சாப்பிடலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான murungaikeerai podi செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.